அந்த டாக்ஸிக் லைஃப்பை ஒரு வேளை தேர்ந்தெடுக்கிறேன்னா அதை விட ஒரு பெரிய டாக்ஸிக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறது என்னை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான லைஃப் செட்டப்பில் அவங்க இருக்கலாம் ஒரு வேளை. அதனால இவங்களை தேர்ந்தெடுக்கலாம். சில ஆக்ட்ரஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்களுக்குள்ள ஒரு பெரிய, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில ஆக்ட்ரஸ் நான் சொல்ல வரேன், எல்லாத்துக்கும் இன்செக்யூரிட்டி இருக்காது. சில ஆக்ட்ரஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். என்ன இன்செக்யூரிட்டினா, நான் ஆக்சுவலி சில பேர்த்தால ஈஸியாக நான் ஏமாந்துருவேன். ஸோ that யாராவது ஒருத்தவங்க வந்து ஈஸியாக இந்த சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது அப்படிப்பட்டது தானே, கொஞ்சம் நம்ம பீக்கில் போனால் எல்லாரும் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க தானே, ஸோ நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நம்ம எங்கே தவறான வழிக்கு போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயங்கிறது சில ஆக்ட்ரஸ்ட்டாக இருக்கலாம். ஆக்டர்கிட்டே இருக்கும். எங்கே அவங்க என்னை மிஸ்யூஸ் பண்ணி ஒன்றுமே இல்லாத படத்தில் என்னை கொண்டு வந்து உள்ளே போட்டு என்னை என்னுடைய கேரியரையே ஸ்பாயில் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயங்கிறது ஒன்று இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ்னால அவங்க யாரை தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொன்னால், அதுக்கு இந்த ஒரு பயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இதை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி யாராவது ஒருத்தவங்க, அதாவது யார் ஒருத்தவங்க யாராலையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படாத ஒரு ஆளாக இருப்பாங்களோ, யார் ஒருத்தவங்க அடுத்தவங்களை டாமினேட் பண்ணுவாங்க அவங்கள யாரும் டாமினேட் பண்ண முடியாதோ அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணும்போது சில ரவுடிகளையும் தேர்ந்தெடுத்து விடுகிறார்கள். இல்லை, சில பேர்லாம் நல்லா ஒரு ஃபேமான ஒரு ஆக்ட்ரஸாக இருப்பாங்க. அவங்க வந்து பயங்கரமாக பல பேர்த்துக்கிட்ட அவங்க வந்து பல பேர்த்தால் வந்து ஒரு வேளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இவங்க அவங்களுடைய படத்தில் யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம், அவங்கள வந்து தவறான முறையில் வந்து வழி நடத்தியிருந்துருக்கலாம், இப்படிலாம் பல விஷயங்களை செஞ்சிருக்கலாம். ஒரு ராங் கைடன்ஸை வந்து ஒரு மிஸ்கைடன்ஸை வந்து நிறைய பேர் கொடுத்துருக்கலாம். அப்படிங்கும்போது அந்த ஆக்ட்ரஸ் என்ன பண்ணுறாங்க, ஆட்டோமேட்டிக்காக யார் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. யார் ஒருத்தவங்க என்னை அன்கண்டிஷனலாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு பர்சனை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது ஒரு எக்ஸ்ட்ரீம். இப்படி ஆப்போசிட்டான எக்ஸ்ட்ரீமில் பார்க்கும்போது யார் ஒருத்தவங்க வேறு யாரையும் டாமினேட் பண்ணாமல் இருக்கு, which means யாராலையும் வந்து யாருமே யாராலையும் வந்து அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் இருக்காங்களோ அந்த மாதிரி. அதே நேரத்தில் எனக்கும் கொஞ்சம் டாமினேட் வேணும். ஏன்னா அந்த டாமினேஷன் இல்லைன்னு வைங்க, நான் ஈஸியாக வந்து கிராஸ் ஓவர் பண்ணி போயிடுவேன். அதனால அந்த டாமினேஷன் தேவைப்படுது. ஏன்னா என்னோட எமோஷனல் நான் கொஞ்சம் வீக். அதனால இந்த மாதிரியான சில டாமினேட்டிங் டாக்ஸிக்கான பர்சனை வந்து அவங்க welcome பண்ணுறாங்க. இது சில பேர் கான்சியஸாக பண்ணுறாங்க, சில பேர் அன்கான்சியஸாக அவர்கள் செய்கிறார்கள். ஒட்டு மொத்தத்தில் அது அவங்க தான் செய்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பின்னாடியும் there is some hidden benefits. அதான் இங்கே நம்ம முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா பல நேரங்களில் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, இவங்களுக்கு ஃபினான்ஷியலி அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாக என்ன தேவைப்படுது, காசு விஷயத்தில் என்ன தேவைப்படுது, ஸ்டேட்டஸ் விஷயத்தில், இப்படியே மேலோட்டமே நம்ம யோசிக்கிறோம். ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கன்சிடர் பண்ணுறதே இல்லை. என்ன தெரியுமா? Emotional benefits. ஒரு பர்சன் ஒரு பர்சன் கூட இருக்கிறனால டாக்ஸிக்காகவே இருந்தாலும் அவன் கூட வந்து ஒரு செக்யூர்டாக ஃபீல் ஆகுதுன்னு சொன்னால், அப்போது ஒரு பர்சன் இன்னொரு பர்சன் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து ஒரு அன்லிமிட்டட் ஃப்ரீடம் கிடைக்குது. அதே நேரத்தில் பேக் எண்டில் அவங்க சப்போர்ட்டிவாகவும் இருக்கிறாங்க போது அந்த பர்சனை சூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பலவிதமான எமோஷனல் பெனிஃபிட் அப்படிங்கிறது ஒரு வேலை அவர்கள் சூஸ் பண்ணுறதுனால இருக்கலாம். புரியுதா? What is a fourth law? Manipulation with a codependency. What is a manipulation with a codependency? எப்பொழுதுமே யாரும் யாரையும் மேனிப்புலேட் பண்ணவே முடியாது. ரெண்டே ரெண்டு வகையில் மட்டும்தான் ஒரு பர்சன் வந்து கோடிபெண்டன்சி இது மேனிப்புலேட் ஆகுறாங்க.